மாலை வணக்கம் மக்களே. Giants vs Titans இன்னைக்கு முதல் கேமா நாம பார்க்க போறோம். ரெண்டு பேருக்குமே அந்த ஒரு வெற்றி எந்த அளவுக்கு தேவையா இருக்கு, அப்படியே மூச்சு மாதிரி புடிச்சு இழுத்து உட்கார வச்சிருவாங்களா அவங்களோட பட்டியல்லன்னு சொல்லி 71வது ஆட்டம் ஆரம்பிச்சாச்சு. உள்ளுக்குள்ள குமான் சிங் வந்தாச்சு. 2 கோடிக்கு அருகில் அந்த ஒரு ஏலத்துக்கான தொகை இருக்கும் போது அட ஏன்பா அதை மறந்துட்டு ஆடுப்பா அப்படின்னு அவங்க கோச்சே சொல்ற மாதிரி கொஞ்சம் ஆடிட்டு இருந்தார். பட் இப்ப கொஞ்சம் பரவாயில்லையா ஆடிக்கிட்டு இருக்காரு. கமெண்ட்ரி பாக்ஸ்ல நான் கௌதம் சன் ஆஃப் கமனி.
இங்கே விஜய் மாலிக் ரொம்ப அழகா போனஸ் போடுவாருங்க, பூ மாதிரி போடுவார். என்ன செய்ய போறாரு இந்த லெஃப்ட் ரைடர்? தொட்டாரா? எப்பா எப்பா தொட்டிருக்காருங்க.
என்ன கேமுங்க அவர்கிட்ட. ஃபர்ஸ்ட் உள்ள போனோன்னு மொதல் பால்ல பும்ரா விக்கெட் எடுக்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் தூக்குறாரு. இதெல்லாம் நியாயமா? சாகருக்கு ரீப்ளேஸ்மெண்டா தமிழ் தலைவாஸ்ல நிதின் சாந்தல்னு சொல்லிட்டு ரீசெண்டா ஒரு இதை பார்த்தா அடேங்கப்பா, இங்க பாருங்க பர்தீக் தையா உள்ள போய் நச்சுன்னு ஒரு கிக்க வச்சார் அங்கித் மேல அந்த பற்றுக்கு. போன ஒரு போட்டியில கிட்டத்தட்ட 20 புள்ளிகள். யாருக்கு பிடிக்கணும்னா அப்படிங்கிறதுக்குள்ள இங்க பாருங்க டிஃபென்ஸ் குஜராத் அவங்களோட டிஃபென்ஸையும் காட்டுறாங்க இந்த இடத்துல. அஞ்சாவது சீசன்ல முதல் முறை அந்த டீம் வந்தப்போ அவங்களுக்கான மிகப்பெரிய பலமா அந்த டிஃபென்ஸ் இருந்துச்சு.
ஆஷிஷ் நார்வால் காலியா இருக்காரு. வந்து எல்லாரும் சேர்ந்து அமுக்கியிருக்காங்க. பவன் இல்லாத சமயத்துல விஜய் மாலிக்கு உறுதுணையா இருந்தது ஆஷிஷ் நார்வால். இங்க தெலுங்கு டைட்டன்ஸோட கடைசி 3 போட்டிகள்ல பாக்குறீங்க, tackle strike rate Ajit Pawar 78, Shankar Gadai 58%, Ankit 46, Sagar 40. பிரில்லியன்ட்டுங்க.
விஜய் மாலிக் எப்படி டெல்லிக்கு ஆடினாரோ யூபிஎஸ்ல கொஞ்சம் சைலண்டா இருந்தார். ஆனால் மீண்டும் தன்னோட கோச்சோட இணைஞ்சதுக்கு அப்புறமா விஜய் மாலிக்கோட ஆட்டம் கலகலப்பா மாறி இருக்கு, கலக்கலா மாறி இருக்குன்னு சொல்லுவேன். வேற லெவலுங்க. இன்னைக்கு உள்ள வந்து எடுத்த எல்லா ரைட்லயும், அதாவது 2 ரைடு ரெண்டுலயும் பாயிண்ட்.
அட்டகாசங்க. அதுதான் விஜய் மாலிக்.
இந்த போட்டியை பொறுத்தளவுக்கு குஜராத்துக்கு இதுக்கு மேல இழக்கிறதுக்குலாம் ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு தில்லா ஆட முடியும். ஆனா தெலுங்கு டைட்டன்ஸ் இன்னும் மும்முரமா இருப்பாங்க. ஏன்? ஏன்னா இந்த வருஷம் இருக்கிற வெற்றிகள் டபுள் டிஜிட்டுக்கு கொண்டு போயிடணும்ன்ற ஆசை. அதனாலதான் டிஃபென்ஸ் இன்னைக்கு கலக்குதா. ஆரம்பத்துல உள்ள வந்து குமான்சிங்க கொஞ்சம் சுலபமா அடிச்ச மாதிரி தான் தெரிஞ்சுது. வழக்கமா அவருடைய குடுகுடுன்னு ஓட பாப்பாரு. இன்னைக்கு ஓடலாம் முடியல அவர்னால.
அருமையான டேக்கிள்ங்க. டீப்பா போனாரு. இப்பதான் அட்டாக் பண்ணணும். எப்பா எப்பா கம்பைன் பண்ணி அடிச்சாங்க. பவன் பலன் கொடுத்திருக்கிறாரு. அந்த நெருப்பை பற்ற வச்சது அவர் தாங்க. கரெக்டா சொன்னீங்க. அதை கேரி ஃபார்வர்ட் பண்றது ஆஷிஷ் நார்வால். அருமைங்க. டூவாடையில மட்டும் இல்ல, குறைந்த அளவு டிஃபெண்டர்ஸ் இருக்கிற போதும் அழகா ஆடுறாரு இந்த ஆஷிஷ் நார்வால். ஒரு ஃபைட்டருங்க.
இங்க சான்ஸ் இருக்குமா டிஃபென்ஸ்? போன முறையும் பாயிண்ட் எடுத்துட்டு போனாரு, இந்த முறையும் பாயிண்ட் எடுத்துட்டு போறாரு பர்தீக் தையா. பர்தீக் தையா ஆரம்பிச்சாருன்னா நிறுத்துறது ரொம்ப கஷ்டங்க பாயிண்ட் எடுக்க ஆரம்பிக்கிறத.
எங்க சாகர் வந்து பர்த்திக்கிட்ட ஏதோ கடன் வாங்கியிருக்காரு நினைக்கிறேன். கொடுத்துக்கிட்டே இருக்காரு திருப்பி திருப்பி. பாருங்களேன், அப்படி ஸ்ட்ரெச் பண்ணி ஹைட் இருக்குங்க. அந்த ரீச்சை பயன்படுத்தினாரு பர்த்திக்.
ஆஷிஷ் என்ன செய்ய போறாரு? கிக் பண்ண போறாரா இல்ல வாய்ப்பே இல்லம்மா. என்ன எக்ஸ்ட்ராவா ஒருத்தர் எங்கேயாவது வெளில போயிருக்காங்களான்னு பாப்பாங்க நிச்சயமா. இமான்ஷு ஒரு கால ஒரு செகண்ட் வெளில மொத்தமா வச்ச மாதிரி இருந்துச்சு.
கௌதம், ஆஷிஷுக்கு டூஆடைல பெஸ்ட் ரெக்கார்டு இருக்கு. இந்த மேட்சுக்கு முன்னாடி அவரு தான் PK 11லயே அதிக டூ ஆர் டை பாயிண்ட்ஸ் எடுத்திருந்தாரு, 28. ஆனா இந்த முறை அவரால் தப்பிச்சு வர முடியல. அமுக்கி இருக்கிறாங்க குஜராத் ஜெயின்.
இந்த லான்ச் கவுண்ட் டவுன் தள்ளி போயிட்டே இருக்கு, அதான் பிரச்சனையா இருக்கு அவங்களுக்கும். வெளில வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்பா என்ன மாதிரியான ஒரு ஆங்கிள் ஹோல்டு, காலை ஆணி அடிச்ச மாதிரி நிப்பாட்டினாருங்க. உள்ளுக்குள்ள குஜராத் என்ன பண்ணிருக்காங்கன்னா வாஹித்னு சொல்லிட்டு ஒரு சப்ஸ்டிடியூஷன் கொண்டு வந்திருக்காங்க. நல்ல ஜம்ப், எஸ்கேப் ஆறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 2 பாயிண்ட், செமையான வேகம். அதாவது உள்ள போயிட்டு 10 செகண்டுக்குள்ள ரைடை முடிக்கிறேன்னு முடிவு பண்ணி கட கட கடன்னு முடிச்சிருக்காருங்க குமான் சிங்.
அழகா போனஸ் போட்டு போவாரு, அழகா செய்வார். அதை பாப்பமா காலை பாருங்க, ததி ததி ஆடிட்டு இருக்கு. எப்பா எப்பா பாயிண்டே வந்திருக்கு. ஹிமான்ஷு கொடுத்திருக்காரு பாயிண்ட விஜய் மாலிக்கு.
தேவையே இல்லாத பாயிண்ட்டுங்க. அவர் போனஸ் போட்டு போற ஐடியால தான் இருந்தாப்ல. விட்டுருந்தாங்கன்னா கூட அங்க 3 பேர் தான் இருந்திருப்பாங்க. மீண்டும் ஒரு பேக் கிக் முயற்சி அதே ஏரியால. எப்பா ஹைட் இருக்குதுப்பா அஜித், என்னப்பா இப்படி பண்ணிட்டீங்கன்னா இப்ப கேட்பார் பர்திக். ஏன்னா அவர் தொட வராரு தெரிஞ்ச உடனேயே இந்த பாக் லைன்லாம் தாண்டி மிட்ல கிட்ட வந்தாச்சு. அஜித் இப்ப பெஞ்சுக்கு போகணும்.
விஜய் மாலிக் ஏதாவது பண்ணணும், போனஸ் மட்டும் பத்தாது, டச் பாயிண்ட் எடுக்கலன்னா தனி ஒருவனா நிக்கணும் அந்த பக்கம். கஷ்டம்பா.
நாங்களே குடுக்குறோம், ஏன் தனியா நிக்கிறீங்க, எக்ஸ்ட்ரா ஒரு துணையோட நில்லுங்கன்றதான் இப்ப அங்க பண்ணிருக்காங்க. அவர் போனஸ் எடுத்து பேசாம போயிருந்திருப்பாரு. இல்ல நீங்க ஃபுல்லா முடிச்சிருந்திருக்கணும். அரை மனசோட போலாமா வேண்டாமான்னு பர்திக் ஐயா முடிவு பண்ணாம இப்ப பாயிண்ட வாரி கொடுத்திருக்கார். யாராவது ஒருத்தங்க தப்பு செய்யுங்களேன், நான் தூக்கிட்டு போயிடுறேன் பாயிண்ட் தான் பாக்குறாரு. போன தடவை பர்திக் தப்பு செஞ்சார், எப்ப இந்த தடவை பர்திக் இல்ல நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பேரை கொடுத்திருக்காங்க இப்போதைக்கு.
என்னங்க சொன்ன நான் உங்கள்கிட்ட? போனஸ் பிளஸ் 1 சொன்னனா இல்லையா?
இல்லாம ரொம்ப நேரத்துக்கு முன்னாடி பாத்துட்டு இருந்தோம், கடைசி 5 ரைடு விஜய் மாலிக் எவ்வளவு எடுத்திருந்தாங்க, ரெண்டே ரெண்டு பாயிண்ட். இங்க என்னடானா இதான் பண்ணியிருந்திருக்கணும். இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணி விஜய் மாலிக்கை தூக்காம விட்டீங்களேன்னு கேட்டுட்டு இருந்தா நடந்திருக்கு. இப்ப சாகர் அங்க வந்து ஒரு டிஃபெண்டர், நீங்க எய்தர் வந்து ஒரு சப்ஸ்டிடியூஷன் பண்ணணும், இல்ல அவரே உள்ள வந்து பாயிண்ட் எடுக்கிறது ட்ரை பண்ணணும்.
விஜய் இல்லாத இடத்துல ஆஷிஷ் நார்வால்
மீண்டும் மீண்டும் ட்ரை பண்ணி அப்பா வச்சாரு. மல்டிபிள் பாயிண்ட்ஸ் வந்து சேருது. போனஸ் இருக்கு, 2 பாயிண்ட்ஸ் மினிமம். அப்ப 3 பேர் இங்க காலியா, 3 புள்ளிகள் சேர்த்துறாரா ஆஷிஷ் நர்வால். எப்பா உங்க ஸ்ட்ராட்டஜி எல்லாம் தவிடு பொடி ஆயிருச்சேன்னு யோசிப்பாங்க. ஒரு ஆல் அவுட் உங்களால செய்ய முடியலையா? அதுதான் வந்து அவங்களோட கோச் கேட்கறதா இருக்கும். HP Racer Gen 6 super ரைடிங்க ஆஷிஷ் நர்வாலோட பேர்ல.
அட்டகாசங்க. என்ன ஒரு கோர் ஸ்ட்ரென்த் காமிச்சாரு, முட்டி மோதி எடுத்துட்டு வந்துட்டாருங்க. 2 கார்னரையும் அவுட் ஆகிருக்காரு. எப்பா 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 எப்பா, அருமுங்க அருமுங்க. இதுதான்.
இந்த முறையும் ஒரு எம்டி தான் ஆட போறீங்களா, இல்ல ஏதாச்சும் ஒரு ட்ரை டச்சுக்கு அந்த டூ ஆர்டையை தள்ளி போடுறதுக்கு ஒரு சான்ஸ்? அப்படி நீங்க தள்ளி போட்டீங்கன்னா எதிர் டீம் மேல ப்ரெஷருக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்க 3 பேருக்கு சமயத்துல டச் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணும். 2 பாயிண்ட் வந்து நிற்கும். ட்ரை பண்ணார், ஆனா இந்த டிஃபென்ஸ் நாங்க தான் முன்னாடியே முழிச்சிட்டோமே, எங்களோட 4வது பாயிண்டை எடுத்துக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க குஜராத். ஆஷிஷ் நர்வால் பெஞ்சில் உட்கார்ந்தாகணும்.
இந்த மாதிரி சமயத்துல ஒரு ரெய்டர் உங்களால மடக்க முடிஞ்சிருச்சுன்னா சூப்பர் டாக்கிள் 2 பாயிண்ட். தெலுங்கு நிச்சயமா ட்ரை பண்ணுவாங்க. ஆனா ரெண்டு பேர்த்தையும் ஒதுக்கி விட்டுட்டு நாங்களும் எடுப்போம் சூப்பர் ரைடு அப்படின்னு சொல்லிட்டு பர்தீக் தையா வந்திருக்காரு. இங்க என்ன நடக்குதுன்னா தொட்டதுக்கு 2 பாயிண்ட், எக்ஸ்ட்ரா 2 பாயிண்ட்னு சொல்லிட்டு டீமுக்காக 4 பாயிண்ட் சேர்ந்து சூப்பர் ரைட் கணக்குல வராது. பரவாயில்ல, ஆல் அவுட் வந்துருச்சு. சான்ஸ் இருக்கா?
நேருக்கு நேர பத்தி நம்ம கவலைப்படுறதோட ஜனாதா அதிகம் கவலைப்படுறாரு, அதுக்கு டிப்ஸ் எல்லாம் கொடுக்குறாரு. நன்றி ஜனா.
எப்பா செம்ம ஜம்புங்க. விஜய் மாலிக் அங்க எப்படியாச்சும் வெளில வந்துட முடியும்னு ஒரு தடவை ரெய்டுக்கு போய் டாக்கிள் ஆகாம இது வரைக்கும் ஆடிக்கிட்டு இருந்தவர் இப்பதான் முதல் முறையா ரெய்ட்ல டாக்கிள் செய்யப்படுறாரு. இப்போ ஒரு டூ ஆர் டை, அதுல உள்ளுக்குள்ள ராகேஷ், ராக்கெட் ராகேஷ், இந்த ராக்கெட் பத்த வச்சு அமிச்சிருக்காரு ராமேர் சிங். கரெக்டா வெடிக்குதா? வானத்துல போய் வெடிக்குதா? இல்லையே, வெள்ள மேட்டுக்கு வந்து வெளில தான் வெடிக்குது. பாயிண்ட் இப்ப தெலுங்கு டைட்டன்ஸுக்கு போகுது.
ராக்கெட் கடலுக்கு போயிடுச்சு. ராமையர் சிங் என்ன மாதிரி டேஷ் பாருங்க. எப்பா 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 அங்கித்துங்க ஒரு கார்னர் வந்து அந்த மாதிரி டேஷ் பண்ணிருக்காரு. சிறப்பு,
உள்ள வந்திருக்கிறது ஆஷிஷ் நர்வால். 5 பாயிண்ட் அவர் பேர்ல இது வரைக்கும். போனஸ் கூட எடுத்து வரலாம். டூ ஆர் டைல ஒர்க் அவுட் ஆகும். ஆனா டச்சுக்கு தான் அவர் முயற்சி பண்ணுவார். நீங்க தொடாதீங்க சார், அவரு உங்களை தொடட்டும். இதுதான் எக்ஸாக்டா கோச்சோட ஒரு புலம்பலா இருக்குன்னு நினைக்கிறாங்க. பாருங்களேன், கார்னர் அப்பாடா, அதாவது பிடிக்கலாம் வேணாமா பிடிக்கலாம் வேணாமா அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு கடைசியில புடிச்சிட்டாரு. அவர் இப்ப போனஸ் இருக்குன்னு வேற கேக்குறாரு.
நல்ல டேக்கிள்ங்க ஜிதேந்தர். அதாவது குஜராத் ஜெயின்ஸை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் டிஃபெண்டர் லெஃப்ட் கார்னர் தான். பாருங்க, வாஹிதே எழுந்து பாராட்டுறாரு. Iranian applause for the Indian defender. இப்போ டூவா டைல பர்த்திக் என்ன செய்ய போறாரு அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணணும், கபடியை கொண்டாடணும்.
அதுக்கு இப்படி வெளில வந்து பாயிண்ட் எடுத்திருந்தா ஒரு சூப்பர் இடம் இருந்திருக்கும். விடமாட்டேன்ட்டாரு சங்கர் கடாய். சரியான நேரத்திலயும் அந்த பிளாக்க வச்சுட்டாரு, உட்கார வச்சுட்டாங்க. 19-23 நிக்கிறாங்க இப்போ குஜராத்.
செம ரெசிலியன்ஸுங்க, அதுதான் தெலுங்கு டைட்டன்ஸ். சாகர் ஆரம்பத்துல ரொம்ப சுமாரா விளையாடிட்டு இருந்தாரு, இப்போ பாயிண்ட் எடுத்திருக்காரு. ரைட் கவர் ராகுல் செத்பாலுடைய தம்பி சாகர் செத்பால்.
அவசரப்படாதீங்க, அவரே நல்ல ஆட்டத்துல இருக்காரு. ஜம்ப் பண்ணி உள்ளதான் போறாரு. விஜய் மாலிக் ஒரு 20 பாயிண்ட் இன்னைக்கு எடுக்க போறாருன்றது தெரியுதுங்க லைட்டா.
விஜய் வந்தாலே பயந்துடுறாங்க அங்க.
டூ ஆர் டை கொஞ்சம் புஷ் பண்றோம் வா அப்படின்னு. ஏன்னா இந்த ஒரு ரெய்டு அவங்களுக்கு do or die. Guman Singh bonus மட்டும். குமான் சிங் வெளில, அதுதான் கேட்கிறாரு, எனக்கு ஒண்ணு அவங்களுக்கு ஒண்ணு கொடுப்பீங்களா அப்படின்னு. இல்லன்ட்டாங்க போலவே. போனஸ் இருக்கா இல்லையா?
அவர் பாடி லாங்குவேஜ்லயே தெரியுது, போனஸ் கேட்டாரு, கடாசிட்டாங்க. கார்னரும் பிடிச்சாரு, கவரும் வந்தாங்க. அற்புதமான டேக்கிள், கோஆர்டினேட்டட் அட்டாக்னு சொல்லலாம்.
உள்ளுக்குள்ள ஆஷிஷ் நர்வால் 4 பேரு. இது பாசிட்டிவா மாற போகுதா குஜராத்துக்கு? அந்த சூப்பர் டாக்கிள் ஏதாவது ட்ரை பண்ணுவாங்களா? அவங்க டிஃபென்ஸ் இன்னைக்கு வேலை செஞ்சிருக்கு, அதுதான் இங்கேயும் வேலை செய்யுது. கடைசி நிமிஷங்கள்ல ஆஷிஷ் நர்வால உட்கார வைக்கிறதுக்கான வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் குஜராத், பயன்படுத்துறாங்க.
ஒரு முறை தப்பிச்சு போனாரு, அதுக்கப்புறம் அவங்க பாடம் கத்துக்கிட்டாங்க, செயின் போட்டாங்க. இப்ப சோம்பீர் உள்ள வந்திருக்காரு. நம்ம பேசிட்டு இருந்தோம் இல்லையா, அவங்களுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸ் ரைட் கார்னர். அவரும் தன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை பயன்படுத்தி ஆஷிஷ் நார்வால மடக்கி போட்டிருக்காங்க. ஏய் நீரஜ் இந்த கைத்தட்டாருங்க.
பர்திக் தையா போனஸுக்கு ட்ரை பண்ணலாம், டச்சுக்கு பாக்குறாரு. இது வரைக்கும் ஓடி பார்த்து சங்கர் கடாயோட சோலோ பாயிண்டா இல்ல போனஸ் இருக்கா, அங்க ட்ரை பண்ணி எடுத்திருந்தாரான்னு கவனிக்கணும்.
பாத்தீங்களா காலத்தின் கோலத்தை தோத்தா கவலைப்படுறாருங்க அங்க. தெலுங்கு சிஇஓ தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
அவருக்கு என்ன புதுசா அது?
தோத்தா பர்திக் தஹியாவும் போட்டாரு, சூப்பர் 10 போட்டாரு.
என்னங்க டச்சா போனஸ் டச்சா? அதேதான் விஜய் மாலிக் என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு அடி வாங்கிக்கிறாரு, குடுக்கிறது ரெண்டு அடியா கொடுத்துறாரு. அதுதான் இங்க தெலுங்கு டைட்டன்ஸுக்கு மிகப்பெரிய பலமா இருக்கு. குமான் சிங் பாயிண்டோட வருவாரா பார்க்கணும். ஏன்னா டூவா இது. இன்னொரு பக்கம் குஜராத்தோட டிஃபென்ஸ்ல சோம்பீர் 3 பாயிண்ட் இட்டாருங்க. சூப்பர், அவசரப்பட்டீங்க தெலுங்கு டைட்டன்ஸ். ஓஹோ இல்ல, அதாவது அஜித் பவாரோட டேஷ் என்ன இருக்குன்னா குமான முழுக்க முழுக்க வெள்ள தள்ளிருச்சு.
சோலோவாங்க, பிரில்லியன்ட் டேக்கிள், சூப்பர்.
இப்போ எனக்கு தெரிஞ்சு டிஎன்ஆர் குஜராத்துக்கு வாய்ப்பு இருக்கா, தெலுங்கு டைட்டன்ஸுக்கு வாய்ப்பு இருக்கா?
ரொம்ப இன்டெலிஜென்ட்டா ஆடுவாருங்க விஜய், நம்பலாம் நீங்க அவரை.
எனக்கு டக்குன்னு ஒரு பதில் தெலுங்கு டைட்டன்ஸ் சொல்றீங்க, பாப்போம். ஆனால் இங்க சூப்பர் டேக்கிள், சூப்பர் டேக்கிள், 2 point. Gujarat மொத்தமா இந்த போட்டியை அப்படியே எடுத்து உட்கார வைக்கிறதுக்கான வாய்ப்பு விஜய் மாலிக் டேக்கிள் செஞ்சாதான் கிடைக்கும்னு சொல்லி இருந்தோம். இங்க கிடைக்குது. ஏன்னா இது வரைக்கும் ஆடினதுல ஒரே ஒரு தரம் தான் டேக்கிள் பண்ண முடிஞ்சது அவரை. இரண்டாவது முறை டேக்கிள் பண்றீங்க, மேட்சை ஜெயிக்கிறீங்களான்னு பாப்போம்.
புடிச்சா சூப்பர் டேக்கிள் நடக்குமா? த்ரில்லருங்க. ஆகா மாட்டிட்டாரு ராம். சூப்பர் டேக்கிள், குஜராத் ஜெயிச்சிட்டாங்க. இந்த சீசனோட மூணாவது வெற்றி. ராம் சார் கொஞ்சம் சரிங்க, உங்க அணி ஜெயிச்சிச்சு.
எவ்வளவு கஷ்டம். நபி பக்ஷ் உள்ள வந்து அந்த டேக்கிள போட்டதற்கு அப்புறமா தான் ராம்மேர் சிங்கு கொஞ்சம் உயிரே வந்திருக்கு. அப்பாடா நம்ம டீம் ஜெயிச்சிட்டாங்கப்பா அப்படின்னு. எப்படிப்பட்ட ஒரு குரூஷியல் மூமெண்ட் மாத்தி மாத்தி எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருந்தாங்க. ஆஷிஷ் நர்வால் ட்ரை பண்ணி போயிடலாம் நினைச்சாரு, தில்லா உள்ள இறங்கி டேக்கிள் பண்ணாங்க சார். அந்த டேக்கிளுக்கான பதில் இங்க என்னன்னா வெற்றியா வந்து சேருது. அந்த டேக்கிள செஞ்சதும் ஹிமான்ஷு தான். நிச்சயமா பாராட்டணும். பல்வால் தேவன் கொண்டாடிட்டு இருக்காரு குஜராத்துக்காக. குமான் சிங் குமான் சிங்னீங்கன்னா பர்தீக் தையா கலக்குனாரு. டிஃபென்ஸ் வந்துச்சுன்னா ஹிமான்ஷு 2 பாயிண்ட், ரோஹித், சோம்பீர், கடைசியா ஜிதேந்தர் யாதவ் எல்லாருமே அந்த கூட்டு முயற்சி அதன் காரணமாக தான் இன்னைக்கு குஜராத்துக்கு இந்த வெற்றி வந்து சேர்ந்திருக்கு. தெலுங்கு டைட்டன்ஸ் கோட்டை விட்டுருக்காங்க.